Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களா இருக்கிறதுனால நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். ஸோ குழந்தைங்களா இருந்தாங்கனாவே நமக்கு நாள் போகிறதும் தெரியாது, நேரம் போகிறதும் தெரியாது. இன்றைக்கி எங்கள் குழந்தைங்க vlog எப்படி இருக்குது, நாங்கள் எப்படி இந்த vlog-ஐ கொண்டு போகிறோம், எங்கள் குழந்தைங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து கிளிப்பிங் பை கிளிப்பிங்காக வந்து ஆட் பண்ண போகிறோம், vlog வந்து எடுக்க போகிறோம். ஸோ இந்த vlog-ஐ மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள், பிகினிங் டு எண்டு வரைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அம்மா காலையிலே வந்து வத்தல் பேஸ்ட் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. 2 நாளுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வத்தல் வந்து போட்டிருந்தோம். டேஸ்ட் வந்து நேற்று பொரிக்கும் போது செம்மையாக இருந்தது. அதனால் வந்து சம்மர் சீசன் இருக்கும்போதே நம்ம வந்து வத்தல் வந்து போட்டு ஸ்டாக் எடுத்து வச்சுக்கிட்டோன்னா மற்ற டைமில் வந்து நமக்கு வந்து வெளில வாங்குறது வந்து குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வத்தல் போட ஆரம்பித்தாச்சு. அன்னைக்கு வந்து 2 நாளுக்கு முன்னாடி வந்து அம்மா, அண்ணி, நான் 2 பேர், அதான் 3 பேரும் வந்து போட்டுட்டு இருந்தோம். அதுதான் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு டைமும் கூட. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அம்மா, நான் அண்ட் வந்து தம்பி, மிஸ்ஸஸ் நாங்களாம் வந்து சேர்ந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து 3 பேராக சேர்ந்து போட்டால் தான் வந்து கொஞ்சம் குயிக்காக வந்து நம்ம முடிக்க முடியும். ஏன்னா 3 சாரீ ஃபுல்லாக வத்தல் போடணும் அப்படின்றதுனால, இல்லைனா வந்து பேஸ்ட்டு திக்காகிடுச்சுன்னா வந்து நம்மளால் வந்து வத்தல் போட முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சப்போர்ட்க்கு சீக்கிரமாக அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த டைமிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து 6:30க்கெலாம் நாங்கள் வந்து வத்தல் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா செம்ம பிரமாதமாக இருந்தது. சேலையோட இன்னொரு எண்டில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணியும் சாரி தம்பி மிஸ்ஸஸும் அம்மாவும் போட்டிருந்தாங்க. ஒரு எண்டில் வந்து நான் போட்டுட்டு இருந்தேன். எனக்கு ஃபஸ்ட்டு டைம் போடும்போது எனக்கு வரவே இல்லை எப்படி போடுறது அப்படின்ட்டு எல்லாம் தெரிச்சு போய் வந்திருந்து. இன்றைக்கி எனக்கு வந்து கொஞ்சம் சுமாராக இருந்த மாதிரி இருந்தது. நான் போடும்போது ஓகே பரவாயில்ல ஓரளவுக்கு போடுறேன் அப்படின்ற மாதிரி இருந்தது. எங்கள் அண்ணா வந்து தூரத்தில் உட்காந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நீ நல்லா போடலைன்னா நீ போடுற வத்தல் உனக்கு தான், நாங்கள் போடுற வத்தல் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்ட் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சாம்பாரும் இட்லியும் வந்து செஞ்சிருந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் கிட்டே கேட்கும்போது டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் குழந்தைங்களும் வந்து ஷேர் பண்ணி வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்டேயும் கேட்டுட்டு இருந்தேன், நல்லா இருக்குது நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்களா. ஏன்னா குழந்தைங்க வந்து மேக்ஸிமம் வந்து ஃபுட்டு வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு நமக்கு வந்து தெரியும், ஸோ அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு போல இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம நினைப்போம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து விளையாட அதாவது ட்ராயிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே நம்ம அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ட்ராயிங் பண்ண விட்டாச்சு. ஏன்னா லீவுன்னும் போது மேக்ஸிமம் அவங்களால என்ன பண்ண முடியும், அவங்க பெருசாக எதுவும் பண்ண முடியாது இல்லையா. ட்ராயிங்கு ஒன்று, கேமு, இல்லைன்னா விளையாடுறது, இல்லை டிவி பார்க்குறது அப்படி தானே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. என்னோடய குட்டி பாப்பாவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அவங்களோட சேர்ந்து மிங்கிள் ஆகிட்டு அவங்கள கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணாமல் ஆனால் சைலண்ட்டாக தான் உட்காந்துருந்தாங்க. நான் வந்து அவங்களெல்லாம் வந்து அவங்கக்கிட்ட வந்து சொல்லிவிட்டு பாப்பாவை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைக்கு வந்துட்டேன். கடைக்கு வந்த உடனே வந்து தம்பி பையன் இருந்தான். ஸோ அவனை வந்து தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருந்தேன்.
மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லியும் சாம்பாரும் வந்து செம்மையாக சாப்பிட்டோம். ஸோ ஆஃப்டர்நூனுக்கு வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மீனெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தார். ஸோ மீன் குழம்பும் மீன் வறுவலும் போட்டுடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் குழந்தைங்களெல்லாம் வந்து ஜஸ்ட்டு பூண்டு உரித்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொன்னேன். அதனால குழந்தைங்க எல்லாம் வந்து பூண்டு உரிச்சிட்டு எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி மீனை வந்து அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு மசாலா தடவி அப்ளை பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா பொரிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் மேரினேட் ஆகணும் இல்லையா அப்படின்ற மாதிரி போட்டு வச்சுருந்தேன். அடுத்தது வந்து பாப்பா வந்து எங்கே நீங்கள் எந்த அளவுக்கு மேரினேட் பண்ணுறீங்க, கலர்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து கலாய்ச்சிட்டு வந்து காட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் வந்து பாப்பா கிட்டே வந்து இதோ பாரு கலர்ஃபுல்லாக இருக்கா இப்போ பார்த்து சொல்லுன்னு. அதான் பாப்பா சொல்லிகிட்டு இருந்தாங்க, கேசரி பவுடர்லாம் ஆட் பண்ணலாம்ல அப்படின்னு. இதுக்கு மேலெலாம் கலர்லாம் தேவையில்லை கண்ணு, இதுவே வந்து டேஸ்டியாக இருக்கும், இதை வறுக்கும்போது வந்து இன்னும் ஸ்பைஸியாக இருக்கும், சூப்பராக இருக்கும், கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பாப்பா பார்க்கும்போது சரி வறுக்கும்போது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் பாப்பாவுக்கு எதாக இருந்தாலும் மேக்ஸிமம் கொஞ்சம் கலராக இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து பிடிக்கும். ஈவினிங் வந்து குழந்தைங்க எல்லாம் வந்து எல்லாம் ஒன்றா வந்துட்டாங்க. என்னோடய குட்டி பாப்பா, பெரிய பாப்பா, தம்பி பையன், அண்ணா பொண்ணு, நாத்தனார் குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி என்னோடய வீட்டுக்கார் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து வெங்காயம் கட் பண்ணுறாரு. இது வந்து ஈவினிங் டைம் நியர்லி வந்து ஒரு 5:45 அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் ஆஃப்டர்நூன் வந்து பிளான் பண்ணியிருந்தோம், ஒரு 12 o'clock நம்ம வந்து குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு 1:30க்குள்ளே முடிச்சிட்டோம் அப்படின்னா எல்லாம் வந்து ஈவினிங் சூப்பராக சாப்பிட்லான்ட்டு. பட் வந்து பிளான் வந்து அவர் கொஞ்சம் வெளில போனதுனால கேன்சல் ஆகிடுச்சு, ஈவினிங் தான் செய்கிற மாதிரி ஆகிடுச்சு. அவர் வந்து ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணுற கேப்பில் வந்து காலையில் நாங்கள் வத்தல் போட்டிருந்தோம் இல்லையா, சரி அந்த வத்தலெல்லாம் வந்து நம்ம வந்து லைட்டாக தண்ணி தெளித்து எல்லாத்தையும் வந்து ஒரு பாய்க்கு வந்து எடுத்து போட்டு ஷிஃப்ட்டு பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா வந்து அதை எடுத்துகிட்டு உடனே நம்ம பாத்திரத்தில் போட்டோன்னா பிசு பிசுன்னு வந்து ஒட்டிடுதா, அதனால வந்து எடுத்து பாயில் கொஞ்சம் வந்து உலர வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்திரத்தில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுக்க எடுக்க வந்து பாயில் வந்து போட்டுட்ருந்தோம். பெரிய பாப்பாவும் இப்போ எங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்ட் குட்டி பாப்பா அவங்களோட சேட்டையை வந்து வழக்கம் போல் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. மீன் குழம்பு வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரா, அதனால வந்து நான் எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் ஜஸ்ட் நான் வந்து என்னோடய வேலையை பார்த்துட்டு இருந்தேன். அவர் வந்து ப்ரிப்பரேஷன்லேருந்து இன்றைக்கி செய்கிறதுலேருந்து எல்லாமே வந்து கேர் எடுத்து அவரே வந்து பார்த்துக்கிட்டாரு. சரி ஓகே நீ உன்னோட ஒர்க் பாரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு சொல்லும்போது நமக்கு ரொம்ப சீரியஸாக ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் நம்ம வந்து நம்ம எந்த ஒர்க்கு ஒரு டென்ஷனும் இல்லாமல் நம்மளோட ஒர்க் வந்து அடுத்தது வந்து நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வந்து வத்தல் எல்லாத்தையும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அண்ட் ஈவினிங்க்கு மேலே ஒரு எபோவ் ஒரு 6:30 அந்த மாதிரி இருக்கும். அண்ணி வந்திருந்தாங்க. ஸோ வாட்டர் மெலான் வாங்கியிருந்தாங்க. ஏன்னா குழந்தைங்க எல்லோரும் வந்து மேலே எங்களோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் மெலான் எடுத்துகிட்டு வந்து அண்ணாவும் அண்ணியும் வந்து வந்திருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து அப்படியே வந்து வாட்டர் மெலான்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு கட் பண்ணி ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து எல்லோரும் வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அண்ட் வந்து இந்த மூமெண்ட், இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் வந்து எல்லாரோடையும் உட்காந்து சாப்பிட்றது, அந்த மாதிரி வந்து எல்லாரோடையும் சேர்ந்து விளையாடுறது, இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் இருக்கும்போது நமக்கு வந்து ஒரு மெமரபிள் மூமெண்ட்டாக இருக்கும். இது தவிர நமக்கு வேறு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணும். ஏன்னா குழந்தைங்க அப்படின்றது வந்து சீரியஸாக ஒரு பெரிய விஷயம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து வாட்டர் மெலன் வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் வந்து என்ஜாயபிள் ஒரு மூமெண்ட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து சிங்கில் வந்து கொஞ்சம் பாத்திரம் வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து எனக்கு கொஞ்சம் சிங்கில் உள்ள பாத்திரத்தெல்லாம் வந்து விளக்குறதுக்காக சப்போர்ட்டிவாக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போலாம் வந்து பாப்பாவுக்கு லீவ் விட்டதுலேருந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 8, அதாவது 100%-ல் ஒரு 40% ஆஃப் ஒரு ஒர்க் வந்து என்னோட வந்து ஷேர் பண்ணி அவங்களும் வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா அவங்களோட ஏஜ் குரூப் வந்து குட்டி ஏஜ் குரூப் தானே அப்படின்றதுனால வந்து நம்ம பெருசாக அவங்கக்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்க்கு, அதாவது ஒரு 7 o'clock ஆகிடுச்சு. சரி இதுக்கு மேலே வந்து நம்ம விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வத்தெல்லாம் வந்து நம்ம பாயில் போட்டிருந்ததெல்லாம் உலர்ந்துச்சுன்னு சொல்லிட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண. எல்லாம் குழந்தைங்களுக்குலாம் வந்து போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து ஜாலியாக வந்து உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன கேம் தெரியுமா? இது என்ன கேமு? இது என்ன கேமு?
கண்ணாமூச்சி.
கண்ணாமூச்சி கேம். கண்ணில் வந்து துணியை வந்து கட்டி விட்டு அண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து கண்டுபிடிக்கிறது தான். ஜாலியாக இருக்கும். நான் சின்ன வயசில் இந்த மாதிரிலாம் வந்து நம்ம விளையாண்டது இல்லை. ஸோ குழந்தைங்க வந்து அப்படியே விளையாண்டுட்டு இருக்காங்க.
உக்காந்தான் தலையில கொட்டுக்கோ வைக்க, உக்காந்தான் தலையில கொட்டுக்கோ வைக்க.
அது வந்து அந்த கிளிப்பிங்ஸ் வந்து இருமா அந்த கிளிப்பிங்ஸ் வந்து ஜஸ்ட் ஷூட் பண்ண போகிறேன்.
நீ போய் விளையாடு, நின்னு இங்க நிக்கிற.
அண்ட் வந்து குக்கிங் வந்து பார்த்திங்கன்னா சைட் பை சைடு வந்து குக்கிங்கும் ரெடி ஆகிட்டு இருக்கு. நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பும் மீன் வறுவலும்.
அடிக்க வேணாம், அடிக்க வேணாம், அடிக்காம விளையாடுங்க.
ஆக்சுவலி மீன் குழம்பும் மீன் வறுவலும் வந்து காலையில் வாங்கிட்டு வந்தது மீன்.
உக்காந்தானே நீங்க, உக்காந்தானே சொட்டு வைங்க.
ஆஃப்டர்நூன் செய்யலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருந்தது. பட் என்னன்னா வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி வீட்டுக்கார் வந்து கொஞ்சம் வெளில கிளம்பிட்டாருன்றதுனால சரி நைட்டு குக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இப்போ தான் வந்து குக் பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள்.
கீழே போய் சுத்தாது.
என்ன மீனுன்னா பாறை மீன் தான் வாங்கியிருக்கோம். பாறை மீன் வந்து 3 கிலோ அந்த மாதிரி வாங்கியிருக்கோம் எல்லாருக்கும் சேர்த்து.
குஷி விளையாடு போ. அக்கா கூட விளையாடுறியா? அக்கா கூட விளையாடுறீங்களா?
ஸோ அப்படியே உங்களை விளையாடுறது வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்படியே ஜஸ்ட்டு வந்து ஷூட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அதுக்கப்புறம் வந்து அப்படியே போயிட்டு குழம்பு வந்து கண்டினியூ பண்ண போகிறேன்.
ஏ அவுட்டு, தர்ஷன் அவுட்டு, தர்ஷன் அவுட்டு. போட, உனக்கு விளையாட தெரியல.
ஏன்னா அது வந்து குழம்பு வந்து கொதி வந்துட்டுருக்கு. குழந்தைங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணை கட்டிட்டு ஒருத்தர் பை ஒருத்தராக வந்து விளையாடுறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி இவங்க கேம் வந்து ஒரு 2-3 கேம் வந்து சூஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த கண்ணு கட்டிட்டு விளையாடுறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாட்யூ அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷனில் இருப்பாங்க. ஸ்டாட்யூ சொன்னால் அவங்க எப்படி அசைவாங்கன்ற மாதிரி அந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் வந்து இவங்க அப்புறம் வந்து 1 2 3 அப்படின்னா ஃபார்வர்ட் ஸ்டெப் வைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க அவங்க. இவங்க வந்து ஒன் பை ஒன்னாக வந்து கண்டுபிடிக்கிற கேமை வந்து நம்ம கண்ணை கட்டிகிட்டே விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க.
குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் விளையாடுறாங்க இல்லையா? விளையாடும்போது அவங்க ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க, அண்ட் ஹாப்பியாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க இல்லையா? நான் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் சர்க்கிளில் வந்து அந்தளவுக்கு பெருசாக இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் வந்து விளையாட மாட்டோம். நாங்கள் இருந்த சர்க்கிளில் வந்து எல்லாம் கொஞ்சம் பெரிய பெரியவங்களாக இருந்ததுனால வந்து அவங்களோட வந்து விளையாட முடியாது இல்லையா? அதனால் வந்து பெருசாக நாங்கள் இந்த மாதிரிலாம் விளையாண்டது கிடையாது. அதனால் எங்கள் குழந்தைங்கள்லாம் விளையாடுறத பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்க மாதிரி இருக்கும் எங்களுக்கு. நாத்தனார் பொண்ணும் வந்து என்னோடய பொண்ணும் வந்து ரொம்ப அட்டாச்சாக வந்து எல்லா கேம்ஸ்லேயும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சரி மீன் குழம்புல வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்டிகிட்டு இருந்தேன். அப்படியே மீன் வறுவலையும் நம்ம வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக வந்து மீன் வந்து பொரிக்க ஆரம்பித்தாச்சு. அண்ட் வந்து குழந்தைங்க இன்னும் வந்து சைட் பை சைடு அவங்களும் வந்து விளையாண்டுட்டு தான் இருந்தாங்க. டைமுமே ஆகிடுச்சு. ஸோ குழந்தைங்கள்ட்டலாம் வந்து எல்லாம் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து மீன் வந்து பொரிச்சிட்டு இருந்தார். பார்க்கவே வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதோட எங்களோட நைட் டின்னர் செம்மையாக இருக்க போகுது.
வெயிட் பண்ணு.
மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ஐயோ சத்தமாக வந்து பேசவே முடியல. வெளியே குழந்தைங்கெல்லாம் வந்து இருக்கிறதுனால வந்து விளையாண்டுட்டு இருக்காங்களா, ஹஸ்பண்டும் அவங்க கூட சேர்ந்துட்டு விளையாடுறதுனால என்னால் வந்து சத்தமாக பேச முடியல.
நீ அப்பா வடி. நீ அப்பா நீ அப்பா வடி.
என்னங்க வாய்ஸ் அதிகமாக இருக்கு, vlog எடுக்கிறேங்க.
ஏய்,
கேட்டால் வந்து பிள்ளைங்க கூட விளையாண்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்பா கிச்சனில் நிற்கவே முடியல, அந்த அளவுக்கு வந்து வேர்வை வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஸோ மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து மீன் வறுவல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எனக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பேனில் எண்ணெய் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். ஸோ மீன் வறுவல் போட்டு குக்கரில் அப்படியே ரைஸ் வச்சிட்டோம் அப்படின்னா வந்து ஒரு வேலை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஜாலியாக எல்லாரோடையும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து டின்னரை வந்து சூப்பராக ஃபினிஷ் பண்ண வேண்டியதுதான்.
மாமா பண்ணா வர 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 வர.
ஸோ நைட் டின்னர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான டின்னர் வந்து சாப்பிட்டு குழந்தைங்களோட ஹஸ்பண்டோட எல்லாம் வந்து ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அண்டு குட்டி பாப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் வரப்போகுது. ஏன்னா வந்து அது வீடியோ வந்து ஷூட் பண்ணலான்னு நினச்சேன். பட் குட்டி பாப்பாவுக்கு வந்து தூக்கம் வரதுனால ரொம்ப நை நைன்னு பண்ணிகிட்டே இருந்தாங்களா, சரி அவங்களும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வைக்கணும், நம்ம அந்த டைமில் ஷூட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளாக் வந்து அந்த கிளிப் மட்டும் எடுக்கலை நான். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவை ஃபஸ்ட்டு தூங்க வச்சிடலான்னு. ஸோ இதோடு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எங்களோட விலாகையும் வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலான் இருக்கோம். ஸோ டைமும் ரொம்ப ஆயிடுச்சு. அண்ட் நீங்கள் எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போது நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ். பாய் சொல்லுங்க அம்மா, பாய். பாப்பாவுக்கு வந்து ரொம்ப புழுக்கமாக இருக்கிறதுனால வந்து ஷர்ட்டெல்லாம் கழட்டிட்டு பாருங்கள், தலையெல்லாம் பயங்கரமாக வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு பாப்பாவுக்கு பாவம். இவங்களை கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக மேக் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து இவங்களை வந்து தூங்க வைக்கவே முடியும் பாப்பாவை.